லாக்கப் மரண போராட்டம், பரந்தூர் போராட்டம் என இல்லாமல் இன்னும் மக்களோடு மக்களாக தவெக தலைவர் விஜய் இறங்கி வந்து போராட வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த உத்தண்டியில் ஹிந்து ஃபவுண்டேஷன் எனும் அமைப்பு சார்பில் சுத்தானந்த ஆசிரமத்தில் நடைபெற்ற அரசியல் பயிலரங்கத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியலில் பெண் தலைவர்களை இஷ்டத்துக்கு விமர்சித்து வருவதாக வேதனை தெரிவித்தார்.
அதனால நான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் வைக்கிற வேண்டுகோள், என்ன வேண்டுமானாலும் எதிர்த்து சொல்லுங்கள், ஆனால் அழகு தமிழில் எதிர்க்க சொல்லுங்கள், அழுக்கு தமிழில் எதிர்க்க வேண்டாம் என்பதுதான். என்னோட ட்விட்டரையே நீங்க திறந்து பாத்தீங்கன்னா உருவகேலி, மோசமான வார்த்தைகள், ஒரு தலைவரை பற்றிய அவர்களின் பின்புலமும் அவர்களின் மரியாதையும் தெரியாமலேயே பதிவிடுகிறார்கள். இதை அத்தனை அரசியல் கட்சிகளும் கண்டிக்க வேண்டும். தனது தொண்டர்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டு முறையை, இது வார்த்தைகள், அதாவது வார்த்தைகளை முதல்ல சொல்லும்போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு இணையதளங்களில் மிக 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 அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் என்பது வேதனை மிக்க ஒன்று. குறிப்பாக பெண் தலைவர்களை எல்லாம் பேசும் பொழுது இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறார்கள். அதனால் அரசியல் எல்லா விதத்திலும் நாகரிகமாக மாற வேண்டும் என்பதும் இன்னைக்கு தலைமை பண்பில் ஒரு பண்பாக நான் இங்கே பதிய வைத்தேன். என்னை பொறுத்த மட்டில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் மரியாதையாக பழக வேண்டும், எழுத வேண்டும் என்பதுதான் நினைப்பேன். ஏற்றத்தாழ்வுகள் வரலாம், ஆனா நிச்சயமாக ஒரு மரியாதை, சமநிலை இருக்க வேண்டும் என்பதுதான். இல்ல அது எல்லாரும் போராட்டம் நடத்திட்டாங்க, எல்லா கட்சியும் போராட்டம் நடத்தினாங்க. போராட்டம் நடத்துவது தவறில்லை. ஏன்னா அவர் அந்த குடும்பம் மிகவும் பாதிக்கப்பட்ட குடும்பம். அந்த குடும்பத்திற்காக எல்லோரும் போராடித்தான் ஆக வேண்டும். ஆக எல்லா கட்சிகளும் போராட வேண்டிய வேண்டிய சூழ்நிலையில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஒன்று நடக்கிறது. ஆனா தம்பி விஜய்கிட்ட எனக்கு ஒண்ணு என்னன்னா, இந்த ஒரு போராட்டம், பரந்தூர்ல ஒரு போராட்டம், அப்படி இப்படி இல்லாமல் இன்னும் அவர் தலைவராக இறங்கி வந்து மக்களோடு மக்களாக போராட வேண்டும் என்பதுதான். நீங்க அவங்க இடத்துக்கு போகணுமே தவிர அவங்கள உங்க இடத்துக்கு வர வைக்கிறதோ, இல்லைன்னா நீங்க மக்களோடு சேரணுமே தவிர மக்களை உங்களை இடத்துக்கு வைக்கிறதோ ஒரு சரியான அரசியல் சூழ்நிலையா இருக்காது என்பது எனது கருத்து. நீங்க மக்களோடு கலக்கணும், அவர்களை உங்களுக்கு வர வைக்க வேண்டும் என்பதை விட நீங்கள் மக்களிடம் போக வேண்டும். அதுதான் சரியான அரசியலா இருக்க முடியும். ஆனா தம்பி விஜய்கிட்ட நான் ஒண்ணு சொல்றது, திமுக எதிர்ப்பை இன்னும் தீவிரப்படுத்துங்கள். இன்னைக்கு திமுகவை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில் அனைவரும் இருக்கிறோம்.